ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கு எந்த ஆபத்தும் வராது. பல தடைகளுக்காண்டி நல்ல மனசு இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்க நல்லபடியாக பொழைச்சி வருவாங்க. நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வெண்பா பாப்பா வந்து சாமிக்கிட்ட மிகப்பெரிய அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். பாய்சனெல்லாம் கடவுளையே எடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ குழந்தைக்காக கடவுள் கண்டிப்பாக கருணையாக காட்டியிருக்காரு, ஒரு பாட்டி மூலியமாக காட்டியிருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வெண்பா பாப்பா அழுது அழுது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. ஸோ இந்த நிலையில் அந்த பாட்டியை கடவுள் முருகரே அமுச்சு வச்ச மாதிரி தான் பார்க்குறப்ப இருந்தது. கூடவே ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அதுவே இந்த பாப்பாவுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஸோ வந்தவங்க வந்து பார்த்துட்டு நம்ம ஹீரோயினை என் முருகா இவங்களை சோதித்தது போதும் முருகா, இனி அவங்கள நல்லபடியாக பொழைக்க வச்சு சந்தோஷமாக வாழவை முருகா அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கிட்டு திருநீரை வந்து அவங்களுக்கு வச்சு விட்றாங்க. பாப்பாவுக்கு வச்சு விட்டு ரொம்ப சந்தோஷமாக பாப்பா படுது. நம்ம அம்மா சரியாயிருவாங்க, இனி நல்லா ஆயிடுவாங்க அப்படின்ற நம்பிக்கை நம்ம பாப்பா மூஞ்சில் அந்த சந்தோஷத்தில் தெரியுது. ஸோ இந்த நிலையை வந்து எப்படியாவது நம்ம பயன்படுத்தணும், இவளை நம்ம காலி பண்ணியே ஆகணும் அப்படின்றதுல ரஞ்சிதா தீர்மானமாக இருக்காங்க. அதனால் என்ன நடந்தாலும் எனக்கு கவலை கிடையாது அப்படின்ற லெவலில் தான் அவங்க போயிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பும் அவங்க எடுக்கிற விதத்தில் சிக்கினா நீ காலி அப்படின்ற நிலையில தான். ஸோ இப்போ ஒரு படி மேலே போய் ஒரு சைடு மருந்து கிடைக்க விடாமல் அந்த வேலை பார்த்துட்ருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா நீ உசுரோடு இருந்தால் தானே அந்த மருந்தை போட்டுப்ப, அந்த மருந்து வரத்துக்குள்ளே நீ காலி ஆகிட்டான்னு அவங்களோட முயற்சியும் பயங்கரமாக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த வகையில் யாருமே இல்லாத டைமில் ரூம்குள்ளே போந்து அவங்களுக்கு போயிட்டுருக்க அந்த ஆக்சிஜனை எடுத்து விட்றாங்க. ஸோ ஆக்சிஜனோட சப்போர்ட் இல்லாததுனால ரொம்ப மூச்சு வந்து திணறாங்க. அந்த வெள்ளிக்கே உண்டான கெத்தோட செமையாக அவங்க உயிர் போகிறத பார்த்து சந்தோஷமாக அவங்க ரசிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு அவங்க இதோட உன் கதை காலி, இனி நீ என் வாழ்க்கையிலே கிடையாது, தேவையில்லாமல் வந்து இப்படி அநியாயமாக எங்கள் குடும்பத்துக்குள்ளே வந்து உயிரை விட்டுற அப்படின்ற லெவலில் தான் நம்ம ரஞ்சிதா நினைப்பாங்க. ஆனால் ரஞ்சிதா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்காது. நல்லவங்களுக்கு ஏதோ ரூபத்தில் நல்லது நடக்கும். ஒரு விஷயம் வச்சுக்கோங்க, நீங்கள் செய்யலைன்ற பர்ஃபார்மன்ஸ் பண்ணதுக்கே விஜய் கழுத்தை பிடிச்சிட்டாரு. ஆனால் அது ப்ரூவாக அவர் இந்த விஷயத்தை மட்டும் பார்த்துட்டாரு, நீங்கள் செத்துட்டீங்க, நம்ம ஹீரோயின் இல்லை, உங்களுக்கு தான் கதை முடிஞ்சிச்சு அப்படின்னும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.